வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து வத்த குழம்பு சாதம் தான் செய்ய போகிறோம். அது ஈஸியான முறையில் சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்டான சுவையோடு இருக்கும். அந்த வத்த குழம்பு ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நம்ம இது எல்லாருக்குமே இது விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதுதான் நம்ம செய்ய போகிறோம் இந்த வத்த குழம்பு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இதுக்கு நான் புளி வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். அதை நம்ம வந்து இப்போ குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. நல்லா ஊற வச்சு எடுத்துக்குங்க, அப்போ தான் நல்லா குழைவாக கிடைக்கும் புளி. இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அப்புறம் இது தனி மிளகாத்தூள், அது ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன். அந்த குழம்பு மிளகாத்தூளையும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இந்த குழம்பு ஒரு நல்லா ஒரு ஏழு எட்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு சேர்த்து இதை நல்லா கரைச்சி விட்டுடுங்க. திட்டமாக சேர்த்து கரைச்சிட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ இது இந்த பக்கம் அது இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து உப்பு இதெல்லாம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு வாணல் வச்சு இதுக்கு பாதி எண்ணெய் ஆயில் சேர்த்துக்குங்க, பாதி நல்லெண்ணெய், இது பாதி அது பாதி சேர்த்துக்குங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் பூண்டு கொஞ்சம் தாராளமாகவே உரித்து சேர்த்துக்குங்க. இதுக்கு கம்ப்ளீட்டாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். இதுக்கு நல்லா அப்படியே சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. அப்பப்போ பெரட்டி விட்டு சிம்மில் வச்சு வேகும்போது தான் அது நல்லா வெந்து வரும். இது நமக்கு இது அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் இப்போ வந்து சாதம் கலர்றதுக்கு நல்லா தண்ணி கொதிக்குது. இதில் ஒரு அரை மணி நேரம் அரிசி ஊற வச்ச அரிசியை இதில் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அரிசி ஊற வச்சு சேர்க்கும்போது சாதம் வந்து சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. அதிலே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்குங்க. இது இந்த பக்கம் கொதிச்சிட்ருக்கையிலேயே இப்போ இந்த குழம்ப நம்ம அடுப்பில் வச்சுருவோம். இப்போ தான் நான் வந்து அடுப்பில் வைக்க போகிறேன். இப்போ இந்த பக்கமும் வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. குழம்பு வந்து நல்லா ஒரு சலசலன்னு ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததும் நம்ம அதில் வெங்காயத்தெல்லாம் சேர்த்துக்கணும். இப்போ இந்த வதங்கின வெங்காயத்தை இதை ஒரு ஜல்லி வச்சு வடிகட்டி எடுத்துக்குங்க. இது ஒரு முக்கால் பாகம் வெந்திருக்கணும் நமக்கு, வெங்காயமும் பூண்டும். பாக்கி நமக்கு குழம்புல இது வெந்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். கொதிக்கும் போதே நல்லா அந்த பச்சை கருவேப்பிலை வாசனை சூப்பராக அடிக்குது. இப்போ அதே எண்ணெயில் இப்போ சாதத்தையும் பாருங்கள், நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப குழ குழன்னு இருக்கக்கூடாது.
அதுக்கு தான் தண்ணி கொஞ்சம் நிறையா வச்சு சேர்த்துக்குங்க. இப்போ அதே எண்ணெயில் நம்ம வந்து வெங்காய வடகம் தாளிப்புக்கு, இது வெங்காய வடகம் தான் சேர்க்கணும். வெங்காய வடகத்தை போட்ட நாளைக்கு நல்லா படபடன்னு நமக்கு இது பொரியுது பாருங்கள். அந்த மாதிரி பொரிய விட்டு ஒரு ஆறு ஏழு பூண்டு பல்ல நல்லா தட்டி ஒன்று ரெண்டுமா அதை சேர்த்துக்குங்க. இதை சேர்க்கும்போது ஒரு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் நமக்கு நல்லா இதெல்லாம். இப்போ இதில் வந்து நம்ம மணத்தக்காளி, உங்கள்கிட்ட சுண்டக்காய் வத்தல் கூட சேர்த்துக்கலாம். நான் மணத்தக்காளி வத்தல் சேர்த்துருக்கேன். இதையும் அதில் நல்லா எண்ணெயில் படபடன்னு பொரிய விடுங்க. இதை பொரிச்சதை இதை நம்ம எல்லாத்தையும் இதுக்கு பிறகு தான் குழம்புல சேர்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு வெங்காயம் பூண்டை சேர்த்தாச்சு. இப்போ அடுத்தது இதையும் நம்ம எல்லாத்தையுமே எண்ணெயோடையே சேர்த்து கலந்துருங்க. நல்லா கலந்து விட்டு கொதிக்கும் போதே நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் இது. இப்போ சாதம் இந்த பக்கம் நல்லா வெந்துடுச்சு, மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து ஜல்லி வச்சு ஒரு வடிகட்டிக்கிங்க. இப்போ இந்த குழம்பும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நமக்கு இப்போ வந்து சாதம் கலராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள், அந்த கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து நமக்கு ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இந்த பக்கம் சாதத்தில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து குழம்பு சேர்த்து கிளற வேண்டியதுதான். இப்போ அப்படியே ஊற்றிக்கிங்க. ஒரே டைமாக ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க. ஊற்றி இதை நல்லா ஒரு கரண்டியால் வச்சு கலந்து விட்டுடுங்க. இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம வந்து நல்லெண்ணெயும் பச்சை கருவேப்பிலையும் கடைசியாக சேர்க்கணும். அப்போ தான் அது ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். பச்சை நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். ஸோ ஹீட் பண்ணிலாம் சேர்க்கக்கூடாது நம்ம. இப்போ இந்த சாதத்தை நல்லா கிளறி கொடுத்துட்டு நல்லா ஒரு அரை கப்பு அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லா இது சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சேர்த்து நல்லாத்தையும் கலந்து விடுங்க. அந்த நல்லெண்ணெய் வாசனையோடு அவ்வளோ சூப்பராக இருக்கும் வத்த குழம்பு சாதம் இது. இது ஒரு சுட்ட அப்பளம் வச்சு தொட்டுக்கிட்டு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த சாப்பாடு நமக்கு.
நல்லா மூடி போட்டு ஒரு அஞ்சு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி போட்டுருங்க. அந்த நல்லெண்ணெயோட வாசனை, அந்த பச்சை கருவேப்பிலை வாசனை சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கையிலேயே அப்படியே சாப்பிட்ணும் போலயே இருக்குது. நல்லா இதுக்கு வந்து ஒரு சுட்ட அப்பளம் வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் சாப்பிட்றச்ச. நல்லா நல்லெண்ணெய் வாசனை அப்படியே கம கம கமன்னு இருக்குது. இப்போ இது நம்ம வத்த குழம்பு சாதம் செஞ்சிட்டோம். இது வந்து வத்த குழம்பும் இருக்குது, நம்ம தனியாக ஒயிட் ரைஸு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு இதுவும் ரெடியாக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரசித்து ரசித்து சமைங்க, ருசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க. Thank you.